நேற்று குடிச்சிட்டு மிச்சம் வச்சின சாக்கு அதையும் சோடா பாட்டில் இடு ஆ ஆ அப்படியே இருங்கடா ஒரு ரவுண்டு சீட் ஆடிட்டு வந்துடுறேன் ஐயா வந்துட்டா ஏ ஏன் என்ன மாப்பிள என்ன கச்சேரி களை கட்டுது நீங்க வந்த வந்தால் நேரந்தான் சரி எனக்கு ஒரு ரவுண்டு போடுறது ஏற்கனவே போட்டு வச்சிருக்கு ஏ சொல்லுங்கள் தலையா அப்படி கொடுக்கறேன் நிதிச்சிடுவேன் என்ன மாப்பிள எவ்வளவு ஒரு ரவுண்டு அடிங்க ஆ நல்லா கொடுங்க

வண்டி மாட்டி வச்சு ஆடின தோத்துட்ட ஆனா சலங்கைய அவுக்க பார்த்தானுங்க நான் யாரு கில்லடிக்கு பிறந்த கில்லடி ஆச்சே அக்கா தேரவே தேராது நீங்க உருப்படவே மாட்டீங்க பாப்ள இந்த சலங்கைய வச்சு ஆடி நாளைக்கு போன வண்டி மாட்டி திருப்பிடுற இந்த அடி என்ன கையில கடத்தில பழிச்சு பழிச்சிட்டு மின்னுது ஒரு ரவுண்டுக்கு தாங்கும் போல் இருக்குது ராத்திரிக்கு தூங்கும் போது கபக்கு நான் அவுத்துறேன் மாமோய்

பெருசே இவ்வளவு பெரிய தலைப்பால பத்து தலை ராவண மாதிரி படமாக்குறத அவசரத்துல பக்கத்து தலைக்கு சேர்த்து கட்டிட்டு இருக்கு தீப்பிட்டு எங்கடா என்ன எங்கடா தீப்பிட்டி

இந்த பொம்பளை கட்டு பொண்ணு சாமி கிட்ட நீ வந்த டிக்கெட் குடுக்குறான்னு சொன்னே எப்படி விட்டா அவன் கொடுக்க மாட்டேன்டா சொன்னா ஆம்பிரே டிக்கெட் குடுக்குறாளே கன்னடி தாத்தா அவங்க கிட்ட மூச்சு திருப்பிட்டு கைய நெட்னே டிக்கெட் கொடுத்துடாக உங்க சட்டைய போட்டுக்கிட்டே ஏமாத்திட்ட பாத்தீங்களா வீட்டுக்கு வா அக்கா கிட்ட வச்சிக்கிறேன் சொல்லிடுவீங்களோ நீங்க வெள்ளப்பிடி பிடிச்சதா அத்தை கிட்ட சொல்லிடுவா அம்மா ஏய் சொல்லிருவியா சொல்லிடுவேன் ஏய் நீ சொல்லிருவியா சொல்லிடுவேன் ஏய் முதல்ல கூப்பிட்டு எனக்கு அறிவு இல்ல புத்தி இல்ல மூளை இல்லன்னு சொன்னாலே எல்லாம் இருக்குங்கிறத நெருவிக்க போறேன்

என்ன சொல்லி குத்தம் இல்லை செய்த கோலம் இல்ல ரெண்டாட்டிக்கு மேல நாளைக்கு தான் நான் எந்திரிக்கிறதுக்காக சொல்லிரில பேய் பிசாசெல்லாம் இருக்குமே சொல்ல வந்தேன் எனக்கு நம்பிக்கை எனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல தீபாவளிக்கு வைக்கணும் சுருட்டு சாமியாக செத்து போயிட்டாரு

அந்த இஸ்பேட் ராஜா மாத்திரம் இருந்து கீழே இறங்கி இருந்தது கதையே வேற இப்ப சொல்றேன் தேதியில காலனா சொத்து கிடையாது நீங்க ரெண்டு பேரும் கட்டண துணியோட வீட்டு விட்டு வெளியே போங்க அப்படி சொல்லணும் தான் நினைக்கிறேன் ஆனா மனசு கேக்கல உங்களுக்காக இல்ல இதோ கூட பிறந்து தொலைஞ்சிருக்கே அதுக்காக பாக்குறேன்

நம்ம வயலு நம்ம முக்கியம் இனிமே அந்த அந்தியூர் சரோஜாவா அடியோட மறந்துடணும் அந்தியூரா சரோஜாவா யாருமா இது இனிமே அந்த வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் உங்க பேச்சு கேட்காம இந்த ஊர் எல்லையவே தாண்ட மாட்டேன் சரி சரி கந்தம் பொட்டி கிடையில தினமும் ரெண்டு பாக்கெட்டு கத்திரிமா இருக்கு கொடுப்பாங்க வாங்கிக்கோங்க மாப்பிள்ளைக்கு தங்கமான மனசு என்ன மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு சொல்லுவாங்க அந்த தண்ணி தண்ணி கிண்ணி கேட்டீங்க அப்புறம் சோறே கிடையாது தண்ணி கிடைக்கிறது கிடையாது அது நமக்கு தேவையா அதெல்லாம் எப்போ மறந்தாச்சு இல்லையா வெள்ளிக்கண்ணு அக்கா நான் குளிக்கணும் தண்ணி இருப்பேன் பெண்ணி போட சொன்னு பெண்ணி போடல வாங்க விளா வைக்கிறேன் வாங்க மாப்பிள்ள சோப் பண்ணாலும் போட்டு விடுறேன் இப்பதான்ப்பா எனக்கு நிம்மதியா இருக்கு என்ன சொத்து போயிடுச்சுங்கிற கவலையை விட என் புருஷன் எனக்கு திரும்பவும் கிடைச்சிட்டாருங்கிற சந்தோஷம் தான் எனக்கு

ராத்திரி படுக்கும் போது என்ன சொன்னே சிம்மணி விளக்க அணைச்சிட்டு படுத்த நானும் புருஷன் பேச்ச தட்ட கூடாதுன்னு சிம்மணி விளக்க அணைச்சிட்டு படுத்த இப்படி வெந்து போச்சு நல்ல புத்திசாலிடி நாளைக்கு ஒரு பெட்ரூம் லைட் வாங்கி தரேன் அதை அணைச்சிட்டு போட்டு நல்லா இருக்கும் என்ன பண்றீங்க

திராவியல் செட்டியார் ஒருத்தர் வட்டம் போடுறாரா ஏன் அவன சதுரம் போட சொல்ல அக்காவுக்கும் பணமோட ஒரு வாரம் பாக்குமா அப்படி நீங்க வரலைன்னா ஆள் கை மாறிடும் என்ன வர வர வாடகை சைக்கிளை விட மோசமா போயிட்டாளே ஏன்டி நான் படுக்கப் போறனே சாப்பிட்டானா இல்லையா பக்கத்த தெரியல முடி கட்டி இருக்கேன் கையில கத்தி வச்சிருக்கேன் வா முடி திருட உன்னை எங்கியோ பாத்து இருக்கனே என்ன பாத்து இருக்கயா அப்ப இது எது ஆ 나 இல்லையா நீ பாத்தத இல்லையா அப்ப கத்தியே குடு வந்தா இங்க பாரு பாயை விட்டு வெளிய வந்தான் உன் வயித்தை கடிக்கிறான் உன் பொண்டாட்டிய போய் நகப்பட்டி எடிச்சு வர சொல்லு போடி நகப்பட்டி எடிடா நான் மாட்டேன் எங்க ஆட்டாவட்ல இருந்து கொண்டு நகையில ஒரு திருடனையும் கூட உனக்கு தர மாட்டேன் தர மாட்டேன் அப்ப உன் புருஷன் மயிர் ஆ இருக்கிறது ஒரே வகறியா